Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓ பன்னீர்செல்வத்துக்கு தொடர்ந்து பின்னடைவாகவே இருக்கிறத பார்க்க முடியுது. இன்று சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு கூட அத்தகையதாக அமைந்திருக்கிறத பார்க்க முடியுது. அதிமுக கொடி, சின்னம், லெட்டர் பேட் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தக்கூடாதுன்னு தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்த அந்த மனுவையும் இன்றைக்கு தள்ளுபடி செய்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு வகையில் ஓபிஎஸ்ஸே எதிர்பார்த்த தீர்ப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுகவினுடைய பொதுக்குழு செல்லும்னு உச்சநீதிமன்றம் தொடங்கி அவர்கள் வழிகாட்டுதல் படி சென்னை உயர்நீதிமன்றத்தின் அமர்வும் தீர்ப்பளித்த பிறகு சட்ட ரீதியாக அதிமுக எடப்பாடியின் கைவசம் போயிடுச்சு. ப்ராக்டிக்கலாகவும் பார்த்தா அப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் எடப்பாடியிடம் தான் மிக பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. ஸோ கட்சி அவரிடம் போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். கொடியை பயன்படுத்துறது, சின்னத்தை பயன்படுத்த, அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்துறதுக்கு உரிமை இல்லைங்கிறது கட்சி ஒருவரிடம் இருக்கிற போது இன்னொருவர் அதை அவர்களை விமர்சித்து ஒரு அரசியல் நடத்துகிற போது அதை பயன்படுத்துறதுல நியாயமும் இல்லைன்றது தான் என் தனிப்பட்ட கருத்து. அதை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் அதை தான் உறுதிப்படுத்தி இருக்கு. ஆனால் கரைவேஷ்டி கட்டாதீங்கன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்காது. அதனால தான் இதில் கொடி, சின்னம், கட்சியின் பெயர் இதெல்லாம் இருக்கும். அதிமுக கரை போட்ட வேஷ்டியை கட்டாதீங்கன்னு சொல்ல முடியாது. அது அவங்களுடைய பிரேயர்லையும் கிடையாது. இது உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சட்டங்களால் தடுக்கவும் முடியாது. ஓபிஎஸ் தரப்புலேருந்து பார்த்தா சட்டத்தால் நிலைநாட்டவும் முடியாது. அந்த உரிமையை கோர முடியாது. இயல்பாக அது பாட்டு போகணும். அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஒரு தனி பாதையை வகுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னா இதெல்லாம் வர்றப்போ வரட்டும், அரசியல் ரீதியாக அணுகணும் இதை. இந்த விவகாரத்தை ஓபிஎஸ் அது எவ்வளோ தூரம் ராஜதந்திரம் கலந்த அரசியல் நடவடிக்கைகளால் எதிர்கொள்கிறாருன்னு தான் பார்க்கணும். அதற்கு மத்தியில் ஆளுகிற பிஜேபி ஒரு காலத்தில் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு அவர்கள் திரைமறைவிலும் சில நேரங்களில் பல நேரங்களில் வெளிப்படையாகவும் ஆதரவாக இருந்தார்களோ, அதே போல் எடப்பாடிக்கு ஒரு டார்ச்சர் தரணும், அவரை தொந்தரவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவோ அல்லது பிஜேபியினுடைய தனிப்பட்ட சுய அரசியல் லாபங்களுக்காகவோ இல்லை கொஞ்சம் மைல்டாக ஓபிஎஸ்க்கு ஏதாவது உதவி செய்யலான்னு நினைச்சாலும் மத்தியில் ஆளுகிற பிஜேபி ஏதாவது செய்தால் அன்றி இந்த விவகாரத்தில் ஓபிஎஸ்ஆல் இதற்கு மேலே எதையும் நகர்த்த முடியாது. அவர் ஒரு தனி கொடி ஆரம்பிச்சுக்கலாம். இந்த அதிமுக கலருடைய அண்ணாவோட சேர்த்து இன்னொரு தலைவர் வச்சுக்கிறது, அந்த சைஸை அளவுகளை குறைச்சிக்கிறது, வண்ணங்களுடைய அளவுகளை குறைச்சிக்கிறதுன்னு அப்படி தான் அவர் எடுத்துகிட்டு போக முடியும். சரி, இதையெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து ஒரு புது அரசியல் நடத்துறதுக்கான வயது ஓபிஎஸ்க்கு கிடையாது. ஸோ அதனால நான் ராஜதந்திரம்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். அவர் வயதால் கிடைத்த அனுபவத்தை வச்சு அரசியல் நகர்த்திட்டு போகிறது தான் இனிமேல் ஓபிஎஸ்க்கான இருக்கிற அர்த்தமுள்ள வழின்னு கூட நான் பார்க்குறேன்.
இதில் தொண்டர்களினுடைய மனசை யார் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தான் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில வந்திருக்காரு. ஆனால் ஓபிஎஸ் வந்து இன்னும் பாஜக கூட்டணி வைப்பதற்காகத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரே தவிர அவர் வந்து தொண்டர்கள் பக்கம் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது இல்லையா?
இதெல்லாம் அரசியல் ரீதியாக சொல்லப்படுகிற அந்தந்த சூழலுக்கேற்ற பக்கா அரசியல்வாதிகள் வெளியிடுகிற மிக நிச்சயமான அரசியல் கருத்து தான் எடுத்துக்கணும். அவருடைய கருத்துப்படி பார்த்தா 1 கோடிக்கும் மேலான உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம் அதிமுகவில். அந்த 1 கோடி பேரும் எடப்பாடி அந்த முடிவு எடுத்து அறிவுரைக்கு முன்னாடி பிஜேபியோட இருக்கலாம்னு சொன்னாங்களா? கடந்த தேர்தலின் போதே, சட்டமன்ற தேர்தலின் போதே பொன்னையன், அன்வர் ராஜா, தம்பிதுரை போன்றவர்களை கூட பிஜேபியை எதிர்த்து கடுமையான விமர்சனங்களை வச்சாங்களே. அந்த சுமையை நம்ம சுமக்க வேண்டாம், மக்கள் முன்னாடி போய் ஓட்டு கேட்க முடியாதுன்னு சொன்னாங்களே. அப்போ பொன்னையன் தொண்டர் இல்லையா? தம்பிதுரை தொண்டர் இல்லையா? அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்ட ஐக்கான்களே அந்த கருத்துக்களை சொன்ன போதும் அதையெல்லாம் புறம் தள்ளியவர் தான் எடப்பாடி, ஓபிஎஸும் சேர்ந்து அந்த நேரத்தில். ஸோ இது தொண்டர்களுடைய உணர்வு அப்படிங்கிறது இதை சொல்லி தான் சமாளிச்சாகணும், வேறு வழி இல்லை. எடுத்திருக்கிற முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன்னு காட்டுறதுக்கு அடுத்தடுத்து சில காரியங்களை, வார்த்தைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பார், வெளியிட்டு இருப்பார் எடப்பாடி. அப்போதான் சிறுபான்மையினர் வாக்குகளை நமக்கு வர முடியுன்ற ஒரு எதிர்பார்ப்பும் கூட இருக்கலாம். மற்றபடி தொண்டருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்துன்னா அப்போ சிஏவை ஆதரிச்சதும் தொண்டருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சா? இல்லை இல்லை, அந்த நேரத்தை அரசியல் நிர்பந்தம், அது அப்படிதான் எடுத்துட்டு கடந்து போயிடணும்.
அதை ஒத்துக்கொள்கிறார் இல்லையா?
அவ்வளோ சீரியஸாக எடுத்துட்டுலாம் அதை விவாதிக்க வேண்டியதில்லை.
ஆனால் சிறுபான்மையினர் மாநாட்டில் எஸ்டிபிஐ மாநாட்டில் கலந்து கொள்கிறாரு. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலும் கூட நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்ற உறுதிப்படுத்துறாரு இல்லையா?
மிக நிச்சயமா அப்படி ஒரு முடிவில் அவர் உறுதியாக இருந்தாருன்னா தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளோடு ஒன்றி போய் நான் அந்த முடிவு எடுக்கிறேன்னு சொல்லலாம். அதிமுக தொண்டர் உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு நான் எடுக்கிறேன்னு சொல்றது அதுல உண்மையும் இருக்கு, அதற்காக தான் நான் எடுத்தேன் அப்படின்றதுல உண்மை இல்லைன்னு சொல்ல வந்தேன் நான். சொல்ல புரியுதுங்களா? அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறாருந்தா ஆரம்பத்திலே வெளியே வந்திருக்கணும். ஏன்னா பிஜேபி நம்மளை இப்படி படுத்துது, அதிமுக ரெண்டா உடைக்குது அப்படின்ற உணர்வுகள் அவர்களுக்கு இருந்த போதே அவர் அந்த முடிவு எடுத்திருந்தாருன்னா நம்ம பாராட்டலாம். அப்போ தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு, தான் சந்திக்கிற சவால்கள் சிக்கல்கள் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவருடைய தயவு தேவைப்பட்டது. அது வரைக்கும் இருந்தார். இப்போ அவங்க தயவு தேவையில்லைன்ற ஒரு முடிவுக்கு எடப்பாடி வந்திருக்கிறார். ஸோ இதை அரசியல் ரீதியாக தான் இனிமேல் அதை எதிர்கொள்வாங்க. தொண்டர்களின் உணர்வுகளோடு இதை சம்பந்தப்படுத்தி அதை கொச்சைப்படுத்த வேண்டாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை இன்னைக்கும் பிஜேபிக்கு எதிராக தான் இருக்கு. அந்த மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு அந்த முடிவு எடுத்திருக்கிறேன்னு சொன்னால், அந்த முடிவில் அவர் உறுதியாக இருந்தால் மிக நிச்சயமாக எடப்பாடியினுடைய அரசியல் நேர்மையை நம்ம பாராட்டலாம். ஆனால் ஒரு கருத்து நடுவில் வந்துச்சு, எடப்பாடி இல்லைன்னா சிஏஏ நேரம் அமலுக்கு வந்திருக்குன்னு யாரோ சொன்னதா நான் ஒரு செய்தி பார்த்தேன். அதே எஸ்டிபிஐ மாநாட்டில் ஒரு நிர்வாகி சொன்னதா. அது பச்சை பொய், முஸ்லிம்களை முட்டாளாக்குகிற வேலை. அந்த அளவுக்கு அவர்கள் அறிவற்றவர்களும் அல்ல, அரசியல் தெரியாதவர்களும் அல்ல.
இல்லை, எடப்பாடியை தவிர இஸ்லாமியர்களுக்கு
சரிதானா? இவர் ஆதரவு தெரிவிக்காமல் இருந்திருந்தால் ராஜ்யசபால அந்த மசோதாவை நிறைவேறி இருக்கிறாரு. இந்த உண்மையை ஏன் மறைக்கிறீங்க? அதனாலதான் நேர்மைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன். அன்னைக்கு எங்களுக்கு அரசியல் நிர்பந்தம் இருந்தது, அந்த மசோதாவை ஆதரித்தோன்னு சொன்ன மிக நிச்சயமாக எடப்பாடி ஆதரிக்கிற முஸ்லீம்களும் இருப்பாங்க அந்த நேர்மைக்காக.
எஸ்டிபிஐ தலைவர் நெல்லை முபாரக் சொல்றாரு, இபிஎஸ்ஐ போல இஸ்லாமியர்களுக்கு செய்தது வேற யாரும் கிடையாதுன்றார்ல.
இல்லை, இதே வார்த்தைகள் வேறு வேறு சில இஸ்லாமிய அமைப்புகளால் கலைஞரை மேடையில் வச்சுக்கிட்டு கலைஞரை புகழ்ந்த வார்த்தைகள் நம்ம கேட்டோம். இரண்டு சமூகங்களும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சிகள் அல்ல, இரண்டு திராவிட கட்சிகளும் அப்படி எடுத்துப்போம்.
அது கலைஞராகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், எடப்பாடி ஆகட்டும், இப்போ இருக்கிற ஸ்டாலின் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், யாருமே இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. யார் எந்த நேரத்தில் எவ்வளோ செஞ்சாங்கிற பொறுத்து தான் இஸ்லாமியருடைய கோபமும் சிநேகமும் நெருக்கமும் ஒரு ஒரு கட்சியோடையும் ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் அரசியல் கணக்குகளும் அதில் இருக்கு. வெறுமனே கொள்கை மட்டும் பேசுகிற இஸ்லாமிய இயக்கங்கள் இன்னைக்கு ரொம்ப குறைவாயிடுச்சு. யாரோ ஒரு சார்பு எடுத்து அவங்க அரசியலில் கலந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அரசியலையும் கலந்து அவர்களும் கருத்துக்களை வெளியிட வேண்டிய தர்ம சங்கடமும் நிர்பந்தமும் இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் இருக்கு. அது நமக்கு புரியாம இல்லை. ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி எடுத்துட்டு கடந்து போயிடணும். அதில் நியாய அநியாயங்கள், தர்மம் அதர்மம்லாம் பார்க்கக்கூடாது. அந்த சமூகத்துக்கு இந்த நேரத்துக்கு இங்கே இருந்தால் நல்லதுன்னு எஸ்டிபிஐ நிர்வாகி நினைக்கிறாங்கன்னா அது அவருடைய அரசியல் உரிமை, அவங்க அந்த கருத்தை எடுத்துக்கலாம். ஆனால் அதற்காக பொய்யான கருத்துக்களை பரப்பக்கூடாது. சிஏஏ இன்னைக்கு அமலில் தான் இருக்கு, தீவிரமாக அமல்படுத்தலை தவிர சட்ட அமலுக்கு வந்தாச்சு. பிஜேபி வேறு ஏதோ சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் தொடாமல் இருக்கிறாங்க. அப்படி தீவிரமாக அமல்படுத்தப்பட்டால் அதற்கு எடப்பாடியும் தான் காரணம்னு எஸ்டிபிஐயின் உட்பட எவர் ஒருவரும் சொல்ல மறுத்தால், மறைத்தால் அவர்களை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஆனால் அரசியல் நிர்பந்தத்துக்காக நாங்கள் அதை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தது, ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது சொன்னால் அந்த நேர்மையை குறைஞ்சபட்சம் முஸ்லீம்கள் சில பேர் மதிப்பாங்க, பாராட்டுவாங்க.
தொடர்ந்து நான் பிஜேபி கூட கூட்டணி இல்லை, பிஜேபி கூட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியோ ஆளும் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகளோ தொடர்ந்து முன்வைப்பது என்னன்னா, இல்லை இது வந்து நாடகமா தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. இங்க குறிப்பா வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க, பில்கிஸ் பானு விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதை ஆதரிச்சு ஒரு விஷயம் சொல்லலாமே.
இல்லை, பில்கிஸ் பானு மட்டுமல்ல, பிஜேபியை எதிர்த்தோ விமர்சிச்சோ இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பேசுறது இல்லை. இங்க இருக்கிற ஆளுநரை கூட அவர் விமர்சிக்க தயங்குகிறார். இவர் முதலமைச்சராக இருந்தால் அந்த முதலமைச்சர் தலைமை வகிக்கிற அரசுக்கு சங்கடம் கொடுத்தால் இவருக்கு மௌனமா இருப்பாரா? இதை தமிழ்நாடு அரசுன்னு தான் பார்த்து கவர்னருக்கு எதிராக ஒரு சில கருத்துக்களை வச்சிருந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கவர்னருக்கு எதிராக கூட பேச மாட்டார். அப்புறம் எப்படி பிஜேபி எதிராக பேசுவார்? இந்த உண்மையை வச்சுக்கிட்டு தான் அவர் இன்னும் இது நாடகமோன்னு எதிர்கட்சிகள், அவருக்கு எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சிகள் விமர்சிக்கிறாங்க. அதில் கொஞ்சம் நியாயம் இருக்கு. அந்த விமர்சனத்தை குறைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு எடப்பாடி படாத பாடுபடுறார். திமுக மேல, அதாவது திமுக அல்லது அந்த கூட்டணி கட்சிகளை நோக்கி தான் இன்னைக்கு சிறுபான்மையினர் மிக பெரும்பான்மையா இருக்கிறாங்கன்றது அரசியல் கணக்கு. ஒரு 70-80% பேர் சிறுபான்மையினர் பிஜேபியினுடைய எதிரணிக்கு வாக்களிப்பாங்க, வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். அதை உடைக்கிறதுக்கு எடப்பாடி தன்னாலான அத்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இவ்வளவு அவசரமாக அல்லது அவசியமாக எஸ்டிபி மாநாட்டில் கலந்துக்கிறாருன்னு சொன்னாலே தான் எடுத்த முடிவில் நான் உறுதியா இருக்கிறேன்னு காட்ட வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கிறதாங்க. இது அரசியல் கணக்கு, அரசியல் நிகழ்வு. இதை நம்ம குறை சொல்லவே முடியாது. அவர் கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தாருன்னா எதிரணி, அவருடைய எதிரணியினுடைய விமர்சனங்கள் வலுவிழந்துகிட்டே போகும். நான் தான் சொன்னேனே, நீங்க தான் நம்பலன்னு எடப்பாடி இன்னைக்கு நம்மளை பார்த்தும் கேட்பார். நான் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சொன்னேன், இந்த பார்த்தீங்களா 26 சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சு, இப்பயும் இல்லைன்னு அவர் அப்போ வரைக்கும் உறுதியா இருந்தால் மிக நிச்சயமாக அவருக்கு எதிரான விமர்சனங்கள் வலுவிழக்கும்.
இல்லை, நவீன் பட்நாயக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியும் கைகாட்டுறாரு, அவங்க யாரும் வந்து மோடி எதிர்ப்பையும் சொல்லலை, காங்கிரஸ் எதிர்ப்பையும் சொல்லலை, அவங்க வந்து தனித்து போட்டிடுறாங்க. அது மாதிரி நாங்களும் அப்படி இருக்கோம்.
இல்லை, அவர்களையும் எடப்பாடி ஒப்பிடுவது தவறு. அவர்கள் அரசியல் லாபத்தை அடைந்தவர்கள் அல்ல பிஜேபியால். எடப்பாடி அனுபவித்ததைப் போல ஒரு அரசை காப்பாற்றியதோ அல்லது தங்கள் மீதான சிக்கல்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்றதுக்கான விஷயங்கள் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு வெளிப்படையாக நடந்ததில்லை. முழுக்க முழுக்க 4 ஆண்டுகள் கவர்னரையும் வச்சு அரசியலமைப்பு சட்ட விதிகளை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு சில நேரங்களில் காலில் போட்டு மிதித்து எடப்பாடியை காப்பாற்றியவர்கள் பிஜேபி. ஸோ அவர் நன்றி கடன் படணும்னா அவர்களை விட எடப்பாடி தான் நன்றி கடன் பட்டிருக்கணும். அதனால தான் இன்னைக்கு துரோகின்னு விமர்சிக்கிறாங்க எடப்பாடியை. சசிகலாவுக்கு செஞ்சார், தினகரனுக்கு செஞ்சார், இன்னைக்கு பிஜேபிக்கும் துரோகம் செய்கிறாங்க. அது அரசியலில் துரோகம் ஒரு பார்ட்டாக போயிடுச்சு. அதை எடப்பாடி மிக என்ன சொல்றது உற்சாகமாக ஒரு உயரத்தில் இருந்து கொண்டு செய்கிறார், அவ்வளவுதான்.
இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு கூட நாங்கள் துணையாக இருப்பேன்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்றாரு. இப்போ ஜான் பாண்டியன் உள்ளிட்ட சாதி அமைப்புகளோடு சேர்ந்து பாஜக இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்ள இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து எல்லா செய்திகளையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி நடந்தா அதுக்கான வெற்றி வாய்ப்புகள் எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க?
இல்லை, சாதிய கட்சிகளோடு அப்படின்னு நம்ம சுருக்கக்கூடாது. திமுக அணியில் இடம்பெற விரும்பாத, இடம்பெற வாய்ப்பு கிடைக்காத, அண்ணா திமுகவோடு சேர முடியாத, சேர வாய்ப்பில்லாத கட்சிகள், அல்லது இந்த கொள்கையே வேண்டாம் திராவிடர்கள் நாங்கள் ஒரு தனி அணி எங்கள் தலைமையை ஏற்றுவாங்கன்னு சொல்ற பிஜேபி உள்ளிட்ட, இல்லை சீமான் தனியாக தான் நிற்க போறார். இது அவரவருடைய உரிமை. அந்த அணியில போய் ஒரு இயக்கமோ கட்சியோ சேருகிற போது அது சாதிய அடையாளத்தோடு பார்க்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. சாதிக்காக எங்கிற ஒரு இயக்கம் போய் சேர்ந்துச்சுன்னா வெறும் சாதிய இயக்கங்கள் மட்டும்தான் எங்களோட கூட்டணி. பிஜேபி இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்கா? இல்லையே. தினகரன் சாதி கட்சியா நடத்துறார், ஓபிஎஸ் சாதி இயக்கமா நடத்துறார், அப்படி இல்லை. தேமுதிக சேர வாய்ப்பு இருக்கு, ஜாதி கட்சியா நடத்துறாங்க, அப்படி இல்லை. அதுவும் ஒரு பார்ட்டா இருக்கலாம். அந்த சாதிக்காக இயக்கம் நடத்துகிற கட்சி நடத்துகிற சில பேரும் போய் அங்கே ஏசி சண்முகம் போய் போனோட இருந்தார். அது ஜாதி கூட்டணின்ற அடையாளமா இருந்துச்சு இல்லை. மூன்றாவது அணின்னு தான் நம்ம எல்லாருமே பேசணும். அப்படி ஒரு வட்டத்துக்குள்ள அடக்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. வெற்றி வாய்ப்பு கிடைக்குமாங்கிறத விட இது அரசியல் நிர்பந்தம். தேர்தல் அரசியல்ல களத்தை புறக்கணிக்கிறோம்னு சொல்றதுல இயல்பாகவே ஒரு பலவீனம் வந்துடுது. அந்த பலவீனத்தை எதிர்கொள்ள சந்திக்க எந்த கட்சியும் தயாரா இருக்க மாட்டாங்க.
அப்போ அது யாருக்கு பின்னடைவா அமையும்?
அது அப்புறம் சார், இப்போ நான் நிக்கிறனால நீ ஓட்ட பிரிக்க, அப்ப என்னை நிக்காம இருக்க சொல்றீங்களா? அரசியல் கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அணி என்னதான் செய்யும்? இப்போ தினகரன் மேல இப்படி ஒரு விமர்சனம் வச்சு, சீமான் மேல இன்னைக்கு வரைக்கும் அந்த விமர்சனம் வந்துட்டு இருக்கு. நீ தனியா நிக்கிறனால அந்த ஓட்டை நீ பிரிக்கிற நீ பிரிக்கிறன்னு யார் தோற்கிறாங்களோ அந்த கணக்குகளை வச்சுக்கிட்டு விமர்சிக்கிறாங்கல்ல. இப்ப சீமா என்ன நினைக்கிறோம், என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? தினகரன் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர்களுக்குன்னு ஒரு அரசியல் பாதை இருக்கக்கூடாதா? கொள்கை இருக்கக்கூடாதா? தேர்தல் முடிவுகளை கூட்டணி அரசியல் கணக்குகளை அவங்க போடக்கூடாதா, எடுக்கக்கூடாதா? அது யாருக்கு சாதகம் பாடுறதுக்கு அவர்கள் காரணம் இல்லையே, சூழல் தானே காரணம். சரிதானே? அதை மக்கள் முடிவு பண்ணட்டும். திட்டமிட்டு அவர்கள் இவர்கள் வாக்கை பறிக்க உதவுகிறார்களா, திட்டமிட்டு இவர்களை ஆட்சியில் அமர வைக்க உதவுகிறார்களான்னு அவங்க முடிவு பண்ணிட்டு போகட்டும் சார். நம்ம ஏன் முன் முடிவா நாமளே ஒரு விமர்சனத்தை வைக்கக்கூடாது? அவர்களுடைய வேதனை, வலி, சூழல் அவர்களுக்கு தான் புரியும். நான் சொல்றது யாருக்கும் பொருந்தும்.
இல்லை, நீங்கள் முன்பே சுட்டி காட்டினது போல தனித்து தான் போட்டியிட முடியும், இனிமேல் தனி கட்சி தொடங்கணும், இல்லை தனி சின்னம் கேட்கணும் ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அது டிடி தினகரனுக்கும் பொருந்தும் இல்லையா?
ஆமாம், அதனால தான் அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சார். என்னைக்காவது அதிமுக எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு வழக்கு போட்டு பார்த்துருக்கீங்களா? வழக்கை தொடுத்தவர் சசிகலா தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. நான் அதிமுகவில் என்னை சேர்த்துக்கணும், நான் அதில் எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு தினகரன் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருக்கிறாரா? சொன்னதில்லை. அவர் அந்த அரசியலை விரும்புகிற நபரும் இல்லை. நான் அறிந்த வரைக்கும் நான் சொல்றேன். அந்த ரைட் ஃப்ரம் டே ஒன் ரொம்ப தெளிவாக இருக்கு. என்னை கட்சி விட்டு நீக்கிட்டீங்களா, ரைட்டு, நான் தனி இயக்க ஆரம்பிச்சுக்கிறேன். அந்த அதில் ஒரு முடிவு எடுக்கிற வரைக்கும், முடிவு தெரிகிற வரைக்கும் எம்எல்ஏக்கள் 18 பேர் கையில் இருந்ததுனால அந்த அதிமுகங்கிற அந்த விஷயத்தை அவர் தொட்டுக்கிட்டு வந்தாரே தவிர, ஒரு ஸ்டேஜில் அந்த 18 எம்எல்ஏக்களுடைய பதவி போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தான் அவர் தனி இயக்கம் கண்டார். ஸோ அவருக்கு ஓபிஎஸ் தொடர்பான அந்த விமர்சனம் தினகரனுக்கு பொருந்தாது.
சசிகலாவினுடைய சைலண்ட் மோடு என்ன, எதை காட்டுகிறதுன்னு நினைக்கிறீங்க?
இது அரசியலை இப்படி பண்ணக்கூடாதுன்னு காட்டுது. சசிகலா சிறையிலிருந்து வெளிவந்த போது இருந்த அந்த எழுச்சி ஆச்சரியப்படத்தக்க அல்லது சிலரை கூச்சப்பட வைக்கிற அளவுக்கு இருந்த அந்த எழுச்சியை தக்க வைக்க சசிகலா தவறிவிட்டார். அதுக்கு பிஜேபியினுடைய திரைமறைவு அழுத்தங்களும் காரணமாக இருந்ததை தேர்தலின் போதும் அதற்கு பின்னமாகவும் அரசியலை அறிஞ்சவங்க புரிஞ்சுக்குவாங்க. நான் இன்னும் கூட அந்த அரசியலை பண்றேன், அதிமுக மீட்டெடுப்பேன், அக்காவினுடைய கட்சி அப்படின்லாம் சொல்றாரு. அதெல்லாம் நல்ல கருத்துக்கள் தான் அதிமுக பார்வையில். அதுக்கு அவர் என்ன செஞ்சார், செயல் களத்தில் அவர் என்ன செஞ்சாருங்கிற அந்த அர்த்தமுள்ள கேள்வி அப்படியே உயிரோட்டமா தொங்கிக்கிட்டே இருக்கு. சசிகலா தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
இப்போது தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து அவருடைய நடைபயணமாக இருக்கக்கூடிய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் வந்து தர்மபுரியில் ஒரு சம்பவத்தில் ஈடுபடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சு ஒன்று நுழைய போகிறாரு. அங்கே மாதா சிலைக்கு மாலை அணிவிக்க முயற்சி பண்ணுறாரு. அங்கே இளைஞர்கள் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அதில் ஒரு திமுக நபரும் இருக்காருன்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இதற்கிடையில் தமிழக காவல்துறை வந்து அவர் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க முயற்சி செய்கிறாருன்னு சொல்லி அவர் மீது 3 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி அவருடைய அட்டம் எதை காட்டுகிறது?
இந்த யாத்திரை தொடங்குற போதே நான் ஒரு பேட்டியில சொன்னேன், இது தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்கிறதுக்கு, உரிமைகளை நிலைநாட்டுறதுக்கு, தக்க வைக்கிறதுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களுக்காகவும் அவருடைய எதிர்கால வளர்ச்சிக்காகவும் இந்த யாத்திரை நடந்தால் தமிழ்நாட்டு மக்கள் இதை வரவேற்பாங்க, பிஜேபியும் தன்னுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்திக்க அது உதவும்னு நான் சொன்னேன். இவ்வளவு நாளும் பண்ணாத ஒரு சேஷ்டை தான் நான் சொல்லுவேன். நேற்று annamalai பண்ணது இத்தனை நாள் அவர் கடைபிடிச்சிட்டு வந்த அந்த கட்டுப்பாட்டை அவரே மீறி இருக்கான்னு தோணுது. ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு தளத்துல சில இடங்கள்ல எந்த மதத்திலையும் கூட இன்னார் வரக்கூடாதுன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த சில இதை தவிர்த்துட்டு பார்த்தா எந்த மத வழிபாட்டு தலத்துக்கும் எந்த மதத்தினரும் போவாங்க. இப்போ நான் வேளாங்கண்ணிக்கு போயிருக்கேன், நாகூர் தர்கா நான் போயிருக்கேன், பழனி கோயில் இயல்பாகவே போவோம். நம்மளை யாரும் தடுக்கிறாங்களா? இல்லை. அப்படி பொதுவாக யாரும் எங்கும் போவதற்கு உரிமை இருக்கு, annamalai போறதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் என்ன நோக்கத்துக்கு நீங்க போறீங்க? தருமபுரிக்கு இங்க இருந்து ஒரு கார் எடுத்துட்டு போயிட்டு ஒரு கட்சிக்காரர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே சும்மா இருக்கீங்க, சர்ச்சு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சிலை பார்க்கவே அழகா இருக்குன்னு சொல்றீங்க, கிறிஸ்டியானிட்டில சேர்ந்துக்கிறக்கா அவர் போகல, அந்த மாதா சிலைக்கு ஒரு மாலை இட போயிருக்காரு அல்லது அதுக்கு மரியாதை செலுத்த போயிருக்காருன்னா எப்ப போறீங்க நீங்க? என் மண் என் மக்கள்னு ஒரு யாத்திரை நடத்திக்கிட்டு கட்சியுடைய வளர்ச்சிகளை இந்துத்துவ கொள்கைகளை பேசிக்கிட்டே வர்ற நீங்க அங்க போனீங்கன்னா அப்ப போலீசார் வழக்கு போட்டது சரியா தவறா? மிக நிச்சயமாக சரிதான். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க annamalai திட்டமிட்டு சதி செய்யறான்னு தான் பார்க்கணும்.
இல்லை, தன்னை செக்குலர் லீடராக காட்சிப்படுத்த
அதை எப்ப சார் காட்டணும்? வந்துருங்க, அதே தருமபுரிக்கு அதே மாதா சிலைக்கு இங்க வந்து அடுத்த மாசம் போய் போடுங்க. அதென்ன யாத்திரை வர்ற போது இத்தனை பேரோட நான் போய் நான் திரட்டி கொண்டு வந்து போட்டு நான் போட்டே தீர்வேன்னு சொல்லிட்டு சவாலை நிறைவேற்றுகிற இடம் அது அல்ல. அப்ப நிஜமாகவே உங்களுக்கு அந்த மதத்தின் மீதும் அந்த மாதா மீதும் நம்பிக்கை இருக்கிறதா நான் பார்க்கல. முழுக்க முழுக்க அரசியல் தான் நான் பார்க்கிறேன். மற்றபடி அண்ணாமலைக்கு அந்த உரிமை இல்லை நான் சொல்லவே இல்லை. எந்த நேரத்தில் எந்த சூழல்ல நீங்க அதை காட்டுறீங்கிறதான் உங்களுடைய உள் உணர்வை, வக்ர புத்திய நல்ல புத்தியா வக்ர புத்தியான்றதை உலகுக்கு நீங்க எடுத்து காட்டுறீங்க. அது நல்ல புத்தியா நான் பார்க்கல. அதே மாதா சிலைக்கு annamalai திரும்ப கூட போகட்டும் சார், யாருமே தடுக்க மாட்டாங்களே. அந்த கூட்டத்தோட வரும்போது யாத்திரையில வரும்போது கொடுக்கணும்னா யாரு சார் ஏத்துக்குவாங்க? இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு XY சமூகத்தினர் ஒரு ஊர்வலம் நடத்துறாங்க, ஒரு மாநாடு நடத்துறாங்க, போற வழியில அப்படியே கோயிலில் நாங்கள் இதை பண்ணிட்டு போறோம்னா annamalai சும்மா இருப்பாரா? ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அது சமூகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு கெடுக்கிற வேலை, ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிற வேலை. நிஜமாகவே அந்த சமூகத்தவருக்கு அதை மதிக்கணுன்ற மாற்று மதத்தினுடைய வழிபாட்டு தளத்துல வழிபடணுன்ற ஆசை இருந்தால் கூட பதற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சியும் தான் முதல்ல சட்டம் ஒரு பார்வை பார்க்கும்.
திமுக கட்சி தூண்டிவிட்டு நீங்க வந்து தடுக்கிறீங்க.
இதை ஒரு இதெல்லாம் அரசியல் பேசலாம். இதுக்கு அடிப்படை யாரு? annamalai தானே. அவர் நினைச்சிருந்தா அந்த பதட்டத்தை அவரே தவிர்த்துக்கலாமே. ஒரு IPS அதிகாரியா இருந்தவர், அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கை தூண்டுற விஷயம், பதட்டத்தை ஏற்படுத்துற விஷயங்கள் எங்க தடுக்கணும், என்ன செஞ்சா அது அந்த தூண்டுதல் அமையும். நல்லா தெரிஞ்சிருந்த annamalai அதை செய்தது தவறு.
இப்போ ஆளுநர் அவர்கள் துணைவேந்தர்களை தேடுதல் குழுவை வந்து திருப்பி பெற்றுக்கொண்டாரு. இது எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? அவர் வந்து இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்த அறிவுறுத்தலை பின்பற்ற தொடங்கியிருக்காருன்னு எடுத்துக்கிறதா இல்லை எப்படி பார்க்கிறது?
இல்ல மாநில அரசுக்கும் கூட சில அறிவுரைகள் இந்த விஷயத்துல கோர்ட்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த கலந்து ஆலோசிக்கணும் தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். யாரோ ஒருவர் அல்ல, நீங்க சம்மன் அனுப்பி சீஃப் மினிஸ்டர் வர வைக்க முடியும். வாங்கன்னா வரணும் முதலமைச்சர். அந்த அதிகாரமெல்லாம் ஆளுநருக்கு இருக்கு. ஆனால் அதை சர்வாதிகாரமா மாத்த முயன்றதுனாலதான் இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்கிறார் அவர். இந்த துணைவேந்தர்கள் விஷயத்தில், தேடுதல் குழு விஷயத்துல இரண்டு தரப்புக்கும் அறிவுரை சொல்லி தான் இந்த ரத்து அவர் பண்ணியிருக்கிறார். நீங்க சொன்ன கோர்ட்டு சொன்ன மாற்றங்களை நீங்க மனசுல வச்சுங்கன்ற வரையும் அதுல சேர்த்திருக்கிறார். அந்த பிரஸ் லிஸ்ட்ல அந்த வார்த்தை வந்திருக்கு. அது மாநில அரசு கவனத்துல கொள்ளணும். செந்தில் பாலாஜி விஷயத்துல என்ன ஆச்சு? அமைச்சரை நீக்குகிற அதிகாரம் தன்னிச்சையாக ஆளுநருக்கு இல்லை, உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. யாராவது ஒருத்தர் வலதுசாரிகள் கருத்து சொன்னாங்களா? இல்ல இல்ல ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கு. எத்தனை பேர் சார் வாய் வலிக்க பேசினாங்க? என்ன சார் சட்டத்தில் இல்லாத எதுக்கு சார் மக்களுக்கும் சொல்லி தர்றீங்க, மக்களை கெடுக்குறீங்க? ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இல்லை, நம்ம தொடர்ந்து சொல்றோம் இல்லை. உச்சநீதிமன்றம் ரெண்டு முறை கொட்டு வச்சாங்க, உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, நீங்கள் நியமிக்கப்பட்டவர் தான், தன்னிச்சையாக நீங்கள் அமைச்சரை நீக்க முடியாது. இப்போ 3 நாள் முன்னாடி அதே கருத்து தான் சொல்லியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி நீக்கின உத்தரவை நிறுத்தி வச்சார் இல்லையா? நிறுத்தி வச்சுட்டு அட்டர்னி ஜெனரலை கேட்க போனார்ல கருத்து. அட்டர்னி ஜெனரல் என்ன சொன்னார் நீங்க சொன்னீங்களா மக்களுக்கு? இவ்வளவு வெளிப்படைத்தன்மையை நேர்மையான நிர்வாகத்தை விரும்புறாருல ஆளுநர், அதை பத்தி ஒரு சத்தம் காமிச்சாரா? அப்படியே பதுங்கிட்டார். சரி, வெக்கப்பட்டுட்டு இருக்கிறார், நான் அவருடைய மௌனத்தை புரிஞ்சுக்கிறேன். இனிமேலாவது சட்டத்துக்கு உட்பட்டு ஆளுநர் தன் கடமையை செய்யணும். துணைவேந்தர்கள் விஷயத்துல மட்டும் இல்லை, மாநில அரசுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் இங்க வாங்க, என்ன நடக்குன்னு கூப்பிட்டு கேளுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். இத்தனை மசோதாவை கிடப்புல போட்டு வச்சிருந்தீங்களே, அரசியல் பண்றதுக்காக கிடப்புல போட்டிருந்தார்ல, இந்த மசோதால இந்த பேரா தப்பு, இந்த பாயிண்ட் இதுல சேர்க்காதீங்க, கோர்ட்ல நிக்காது, எனக்கே உறுத்துது, உங்களுக்கே உறுத்தலையா அப்படின்னு 4 கேள்வி கேளுங்க.
ஒரு முன்னாள் அமைச்சர் மேல ஃபைல் போயிட்டு இருக்கு, சரியா இல்லைன்னு வச்சிருக்காரு. என்ன சரியில்லை கூப்பிட்டு கேளுங்க, சரி பண்ணி ஃபைலை கொடுங்க, நான் ஒப்புதல் கொடுக்குறேன். ஏன்னா நீங்க தான் ஊழலை ஒழிக்கிறதுல முன்னோடியா இருக்கீங்களே, நேர்மையான ஆளுநராச்சே. இன்னைக்கு வரைக்கும் அதை அப்படியே தான் கடவுள் போட்டுக்கிறார். கபட நாடகம் ஆடுகிற annamalai மௌனமா இருக்கிறார். ஆளுநரை பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல. ஆளுநருக்காக பல நேரங்களில் வரிந்து கட்டிட்டு வர்றாருல annamalai.
இல்ல, ஆளுநரோடு இணக்கமா இருக்காருன்னு சொல்லி சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனை வந்து கைது பண்றாங்கன்றதான குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுது.
அது சும்மா போற போக்கில் கைது பண்ணலையே, அதுக்கு ஒரு முகாந்திரம் இருந்தது இல்லை. மஜிஸ்ட்ரேட் அதை ஏற்றுக்கல, விடுதலை ஜாமீன்ல விடுவிக்கிறார். எந்த அடிப்படையில் விடுவிச்சுன்னு ஹைகோர்ட்டு கருத்து கேட்டுக்கிறாங்க. அது வழக்கு ஒரு பக்கம் நடக்கட்டும், தவறு பண்ணா போலீஸ்காரன் தலை குனிஞ்சு நிற்க போறாங்க. அதற்கெல்லாம் ஓடோடி வந்து கருத்து சொல்கிற annamalai, ஊழல் ஒழிக்கிற ஒரு உறுதியா இருக்கிறீங்களே ஆளுநர் அவர்களே, ஊழலுக்கு எதிராக அந்த ஊழல் குற்றச்சாட்டை பதிவு பண்ணி அதனுடைய மேல் விசாரணைக்கு உங்ககிட்ட ஒப்புதல் கேட்டு கோப்பு இருக்கு, அந்த கோப்பை அனுப்பி வைங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் annamalai சொன்னாரா? அப்புறம் என்ன அவர் நேர்மையான அரசியல் பண்றார்? ஏன் annamalai சொன்னா, ஆளுநருக்காக யாரெல்லாம் வக்காலத்து வாங்கிட்டு வர்றாங்களோ அவங்க அத்தனை பேரையும் கேள்வி கேட்கிற உரிமை எனக்கும் இருக்கு, உங்களுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.